Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இந்தபடி தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாயிருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாயிருக்கிறது. அப்ப மனுஷன் ஞானியா, அறிவாளியா, சயின்டிஸ்டா, பயங்கர ஒரு கண்டுபிடிக்கிற ஆளா எப்படி இருந்தாலும் அவனோட ஞானம் ஒன்றுமே கிடையாது. அவனோட ஞானத்திலும் அதிக ஞானமாய் இருக்கிறது. அதுதான் தேவனுடைய பைத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பைத்தியம் என்றால் என்ன? சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும். அதை விசுவாசிக்கிற நமக்கு அது தேவ பலனாக இருக்கும். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே அதை பற்றி விளக்குகிறார். தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாயிருக்கிறது. ஆமென். அதே போல தேவனுடைய பலவீனம், தேவனுடைய பலவீனம்னா என்ன? தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாயிருக்கிறது. ஆமென். மனுஷன் எதை பலமாக நினைப்பான்? ஒன்று, அவனோட சரீர பலத்தை நினைப்பான். நல்லா ஜைஜாண்டிசமாக ஜிம் பாடி அப்படி இருந்தால் பலம்னு நினைப்பான். இல்லைன்னா ஆயுதங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு அதனால நான் பலசாலின்பான். சிலர் பணம் படைத்தவர்கள், அவங்களுக்கு நிறையா பெரிய உயர் போஸ்டிங்கில் இருந்துட்டு அதிகாரத்தை வந்து பலமாக நினைப்பாங்க. ஒரு சில பேர் நல்லா வெல்த்தியாக பணக்காரங்களாக இருந்துட்டு அவங்களுக்கு கீழே நிறையா பேர் ஆட்கள் வேலை செய்வாங்க. அவங்கள வச்சு நான் நல்லா பலசாலி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மனுஷனுடைய பலத்திலும், மனுஷன் இந்த மாதிரி நினைக்கிற பலத்திலும் அதிக பலமாக இருக்கிறது எது? தேவனுடைய பலவீனம். தேவனுடைய பலவீனங்கிறது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாக இருக்கிறது. தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் இந்த வசனத்தை மூலம் வெளிப்படுத்தக்கூடிய காரியம் என்னவென்றால், நாம் தேவனை நம்பியிருக்கிறோம். ஆண்டவர் சிலுவையில் எனக்காக தான் பாடுபட்டார். அவருடைய ரத்தத்தில் தான் எனக்கு விடுதலை கிடைத்திருக்கு, ரட்சிப்பு கிடைச்சிருக்கு, நான் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் எனக்காக தான் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய ஞானம், நம்மளுடைய ஆண்டவர் நமக்கு விசேஷத்தை ஞானத்தை கொடுக்கிறார். நாம் சிலுவையில் அவர் பட்ட பாடுகளை நாம் நினைவு கூர்ந்து தியானித்து அதை விசுவாசிக்கிற நமக்கு மனிதனுடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. அதுதான் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை உரியதையாக பற்றி கொண்டு சிலுவையே நோக்கி பார்க்கணும். நம்மளுடைய கண்கள் எப்போதும் சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். சிலுவையில் ஆண்டவர் பட்ட பாடுகளை நினைக்க வேண்டும். நாம் பாவிகள், நாம் ஒவ்வொருவரும் பாவிகள். நாம் சிலுவையிலே நாம் அந்த தண்டனை அனுபவிக்க தகுதி உள்ளவர்களாக இருந்த நம்மளை ஆண்டவர் ரட்சித்து அவர் அந்த பாடுகளை, அந்த வேதனைகளை, அந்த எல்லாத்தையுமே அவர் ஏற்றுக்கொண்டார். உலக மனிதர்களை எல்லாருடைய பாவங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தினாரே. அதன் மூலமாக தான் எவ்வளோ பெரிய நமக்கு ஆண்டுடைய ஞானம், அவருடைய பலம் நமக்கு கிடைத்திருக்கிறது. தேவ பலனாக இருக்கிறதே. ஆண்டவரை எந்த அளவுக்கு நாம் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். தகுதி இல்லாத நம்மளை தகுதிப்படுத்தின தேவனை நாம் முழு இருதயத்தோடு துதிப்போமா? ஒரு புதிய நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே, ஆண்டுக்கு நன்றி சொல்லி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, முழு ஆத்மாவோடு துதிக்கிறோம், முழு பலத்தோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கிருபையாக எங்களுக்கு ஜீவன், பலன், சுகம், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறீரே. உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்த நன்றி தகப்பனே. இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே 10 மாதங்களை அற்புதமாக முடித்து 11வது மாதத்தின் ஆண்டவரே 15ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி செலுத்துகிறோம், துதிபலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இந்த மட்டும் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, எம்மாத்திரம். எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, சிலுவையிலே எங்களுக்காக நீர் வெற்றி சிறந்தீரே ஆண்டவரே. அப்பா, பிசாசின் தலையை நசுக்கினீரே ஆண்டவரே. அப்பா, என்னுடைய பாவங்கள் உம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினால தானே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே விடுதலை கிடைத்திருக்கிறது ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ரத்தத்தினாலே எங்களை ஒரு விசை கழுவுங்க ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு உடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே எங்களை ஒரு விசை கழுவி சுத்திகரிங்கப்பா. சுத்த இருதயத்தை எங்களே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எங்களுக்குள்ளே புதுப்பியும் ஆண்டவரே. அப்பா, நீர் பெரியவர், நீர் பெரியவர், மகத்துவம் உள்ளவர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, நீர் இந்த மட்டும் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் அப்பா. வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, ஹல்லேலூயா. அப்பா, உலக மனிதர்கள் ஆண்டவரே, உம்மை அறியாத மனிதர்களுடைய ஞானம் ஆண்டவரே அப்பா, அந்த ஞானத்திலும் அதிக ஞானமாய் எங்களுக்கு அந்த ஞானம் அப்பா உம்முடைய ஞானத்தை தருகிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்மை அறியாத பிள்ளைகள், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உலகத்தின் பின்பு ஓடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா இருக்கிற பலத்தை விட ஆண்டவரே நீர் உம்முடைய பலத்தினாலே எங்களை இடைக்கட்டுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்தரே ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க பலனை சத்துவத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் சமாதானத்தின் தேவன் தெய்வீக சமாதானத்தை தந்து எங்களை நடத்துகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். அப்பா எங்கள் குடும்பத்திலே அப்பா சமாதானத்தை சந்தோஷத்தை ஆசீர்வாதத்தை தருகிறதுக்காக ஸ்தோத்திரம். சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர் இளைஞர்ந்துங்க பந்துகள் மத்தியிலே ஆண்டவரே நீர் ஆண்டவரே அப்பா நீர் ஒவ்வொருவரையும் பொதிந்து பாதுகாத்து வழிநடத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் வேலை ஸ்தலத்தில் எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். சமாதான தேவன் தெய்வீக சமாதானத்தை தந்து இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமாக எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவைகளாம் சந்திக்கிறீரே ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதியா முழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.